இன்னைக்கு போய் ஒரு மனுஷன் அவனை ஏதோ ஒரு காரியத்துல இந்த மனுஷன் மனம் மாறணுமே, அந்த மனுஷன் மனம் மாறணுமே அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு நல்ல மனுஷன் போய் அவங்களுக்கு நன்மை செய்ய போனா கடைசியா அந்த பாவியனுடைய பழினா யார் மேல தான் வரும்? கடைசியா அந்த நியாயம் தீர்க்க போனா இருப்பாரு, நியாயம் சொல்ல போனா இருப்பாரு, அந்த மனுஷன் மேல தான் வரும். அல்லேலூயா. ஆனா இங்க வசனம் சொல்லுது, நியாயம் விசாரிக்கவும் பூமியில சிறுமைப்பட்டவர்கள் யாவரையும் ரட்சிக்கவும் தேவர் எழுந்தருளின பொழுது வானத்திலிருந்து நியாயம் தீர்ப்பு கேட்க பண்ணினீர், பூமி பயந்து அமர்ந்தது. அல்லேலூயா. அப்ப கர்த்தர் ஒரு நாள் வராரு, அவனு கிரிகைக்கு தக்கதாக அவருடைய கூட என்ன பண்ணான், பலனை கொண்டு வராரு. நன்மை செய்தவனுக்கு நன்மையானது கொண்டு வருவாரு. ஆனா கர்த்தர் பாவிகளுக்கு, பாவத்தில் இருந்தவங்களுக்கு, அநியாயம் செய்கிறவங்களுக்கும் அக்கிரமம் செய்கிறவங்களுக்கு அவரோடு கூட அவர் என்ன பண்றாரு, நியாய தீர்ப்பு கொண்டு வராரு. முதல் வந்தவர் வந்து எப்படி வந்தாருனாக்கா ரட்சகரா வந்தாரு. தன் பிள்ளைகளை மீட்கெடுக்கும்படியாக, தன் சொந்த ரத்தத்துல அவர்களை மீட்கும்படியாக அவர் என்ன பண்ணாருனாக்கா ரட்சகரா வந்தாரு. யாரை மீட்க? உங்களை என்னை மீட்க. இன்னைக்கு வரப்போகிறவர் ரெண்டாவது வருகையில் வரப்போகிறவர் ரட்சகரா வருகத்துல இல்ல, நியாயாதிபதியா வரப்போகிறாரு. அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம நம்ம சர்ச்சுக்கு வரோம், ஆராதனை செய்யறோம், காணிக்கை கொடுக்குறோம், தஸ்மபாக கொடுக்குறோம், சில இடத்துல போய் நன்மை செஞ்சிடறோம். இதனால நம்ம பாவத்தை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு, நினைக்க மாட்டாரு, மறந்துடுவாரு. அல்ல, வசனத்துல இருக்குது, அவருடைய பரலோகத்துல நினைவு புஸ்தகம்னு ஒண்ணு இருக்குது. அல்லேலூயா. அதுல நம்ம என்னென்ன காரியத்தை செய்கிறோம், என்னென்ன காரியத்தை நம்ம பண்றோம், எல்லாமே அந்த இடத்துல என்ன பண்றது, எழுதப்பட்டிருக்குது. இன்னைக்கு நம்ம பாருங்க, எதனா ஒரு காரியத்தை நம்ம செஞ்சோம்னாலே ஒரு சட்டம் என்ன பண்ணனாக்கா அது ஒரு இடத்துல எழுதி எஃப்ஐஆர்னு ஒண்ணு போட்டு வச்சிடறானுங்க. அல்லேலூயா. அது காலத்துக்கும் அந்த ஒரு ஃபைல் ஒரு மூலையில் இருக்கும். நம்ம நல்லவனா மாறினாலும் அது ஒரு ஃபைல் ஒரு மூலையில் இருக்கும். அதே போல தான் நம்ம என்ன செஞ்சாலும் கர்த்தருடைய சமூகத்துல அது இருக்கும். அல்லேலூயா. அப்ப இரட்சகரா வந்தவர் அவருடைய சொந்த ரத்தத்தை சிந்தி உங்களே என்ன மீட்டெடுத்துட்டாரு. அவரோட மகனாகவும் மகளாகவும் நம்மள என்ன பண்ணிட்டாரு, மீட்டெடுத்துட்டாரு. இன்னைக்கு வரப்போகிறவர், நெக்ஸ்ட் நம்மள இடத்துல வரப்போகிறவர் எப்படி வர்றாருனாக்கா நியாயாதிபதியா தான் வரப்போகிறாரு. அவர் எப்படின்னாக்கா நியாயம் விசாரிக்கிறவரா, பூமியில நடந்து கொண்டிருக்கிற இத்தனை அநியாயத்தையும் இத்தனை காரியத்தையும் ஆண்டவர் என்ன பண்றாருனாக்கா ஒவ்வொரு மனுஷனும் என்ன பண்றாரு, நியாயம் தீர்க்கத்துக்கு நியாயாதிபதியா தான் வராரு, ரட்சகரா வரப்போகிறது இல்ல. அல்லேலூயா. ஏன்னாக்கா நம்மளுக்கு நம்ம மனம் மாறணும்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் என்ன பண்றாருனாக்கா இந்த சந்தர்ப்பம் சூழ்நிலையை நம்மளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. ஒரு மனமாய் போய் என்ன பண்ண, ஆராதி. அது வார்த்தை சபையில உச்சரிக்கிற வார்த்தைக்கு நீ என்ன பண்ணு, செவி கொடு. உன்னை நீ என்ன பண்ணு, சீர்படுத்திக்கோ. உன் வழியில காணப்படுகிற எல்லா தடைகளுக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரு, நீங்களாக்குறாரு. ஆனா நம்மள என்ன பண்ணிக்கணும், அந்த வார்த்தை, இந்த வார்த்தை நிமித்தம் என்ன பண்ணிக்கணும், நம்மள சீர்படுத்திக்கணும். மனுஷனுடைய வார்த்தையில நம்மள சீர்பட முடியாது. இந்த கர்த்தருடைய வார்த்தையில நம்ம சீர்படும் பொழுதுதான் கர்த்தர் என்ன பண்றாருனாக்கா நம்மளை நடத்துகிறாரு. ஆனாலும் இந்த வார்த்தையும் கேட்டு நம்ம சீர்படாம நம்ம இப்படியே இருந்தோம்னாக்கா முதல் கோபாக்கினியும் முதல் நியாயம் தீர்ப்பு எங்க வருதுன்னா பூமியில சபையில தான் வருதான். சபையில யாருக்கு வருது? இந்த சபையிலனாக்கா அந்த நாலு சவுத்துக்கா வருது? இந்த நாலு சுவர் நம்ம கூடி ஆராதிக்கும்படியாக நம்ம ஏற்படுத்திக்கிற ஒரு நாலு சுவர். ஆனா வசனம் சொல்லுகிறது, நீங்களும் நான் தான் என்ன பண்ணிருக்கிறோம், தேவ ஆலயமா இருக்கிறோம். தேவ ஆலயத்துல தான் முதல் நியாயம் தீர்ப்பு. தேவ கோபாக்கின்னு எங்க வருதுனாக்கா நியாய தீர்ப்பு தேவாலயத்துல. அப்ப யார்கிட்ட வருதுனாக்கா உங்கள்கிட்ட என்னட்டு தான் வருது. ஏன்னாக்கா ஆண்டவர் பூமியில வந்த உடனே புறஜாதியார போய் நியாயம் தீர்க்க போறதுல உங்களே என்ன தான் ஆண்டவர் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாரு, நியாயம் தீர்ப்பாரு. ஏன்னாக்கா ஏசாப்பாவை நீங்க நான் தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அவருடைய வசனத்தை நீங்க நானும் தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அவர் ஆராதிக்கிறதுக்கு நீங்க நாங்க தான் வந்திருக்கிறோம். அவர் வார்த்தையை நீங்களும் நான் தான் என்ன பண்றோம், கேட்கிறோம். கேட்கிற நான் அதைப்படி நான் நடக்காம போனேன்னா எனக்கு என்னவா, ஐயோ. அல்லேலூயா. அதனால தான் வசனம் சொல்லுது, நியாயம் விசாரிக்கவும் பூமியில சிறுமைப்பட்டவர்கள் யாவரையும் ரட்சிக்கவும் தேவர் எழுந்தருளினார். நம்ம ஒரு நாட்களில் எப்படி இருந்தோம் தெரியுங்களா? நம்மளுக்கு நியாயத்தை சொல்றதுக்கு ஒருத்தன் கூட இருந்திருக்க மாட்டான். அநியாயமான காரியத்துல தான் நம்ம தான் இருந்திருக்கோம், புலம்பியிருப்போம், அழுதுருப்போம். ஆனாலும் நம்மளுக்கு ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? இறங்கி வந்து நம்மளுக்கு நியாயம் விசாரிச்சாரு. நம்ம அநியாயமான காரியத்துல நம்மளை நடத்தும் பொழுது அந்த இடத்துல இருந்து ஆண்டவர் நம்மளுக்கு என்ன பண்ணாருன்னா நியாயம் விசாரிச்சு நம்மளுக்கு நியாயத்தை வாங்கி கொடுத்தாரு. அல்லேலூயா. சிறுமைப்பட்டவர்கள் யாவரை ரட்சிக்கும் தேவர் என்ன பண்ணாருன்னா எழுந்தருளினார். ஏன்னாக்கா ஒரு மனுஷன் நீங்க பாத்தீங்கன்னாக்கா பழைய ஏற்பாட்டுல காலத்துல எல்லாம் ஒரு ஆடு இல்லைன்னா மாடு இந்த புறா குஞ்சுங்க இதுலெல்லாம் வந்து என்ன பண்ணா ஒரு மனுஷன் பலி செலுத்தி கொண்டு இருந்தான். ஆனா தேவன் ஏன் எழுந்தருளினா சிறுமைப்பட்டவர்களை ரட்சிக்கிறதுக்கு கர்த்தர் ஏன் எழுந்தருளினாக்கா நான் போறேன். அல்லேலூயா.
ஏன்னாக்கா இன்னைக்கு ஆடு மாடு எக்கச்சக்கமா இருக்குது, பாவமும் எக்கச்சக்கமா பெருகி போயிடுச்சு. அவன் செய்கிற பாவத்துக்கு அந்த ஆடு மாடு என்ன பண்ணாது, பத்தாம போயிடும். அந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்குள்ள அத்தனை பாவங்க இருக்குது. அதனால கர்த்தர் என்ன பண்ணாருங்களா, நான் உருவாக்கப்பட்ட மனுஷன், ஏன் சாயலாக உருவாக்கப்பட்ட மனுஷன், அவனை நான் என்ன பண்றேன், அவனுக்காக நானே ஜீவ பலியா வரேன்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் என்ன பண்ணா, பரலோகத்துல சிறுமைப்பட்டவர்களை ரட்சிக்க அவர் என்ன பண்ணாருன்னா பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்தாரு. அல்லேலூயா. வானத்திலிருந்து நியாயத்தீர் நியாயத்தீர்ப்பு கேட்க பண்ணீர், பூமி பயந்து அமர்ந்தது. ஒரு நாள் அவர் வருவாரு, நாலு திசையிலும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, நியாயம் தீர்ப்பை கொண்டு வருவாரு. ஒரு மனுஷனையும் விட மாட்டாரு. அந்த நியாயம் தீர்ப்பு கொண்டு வரும் பொழுது என்ன பண்ணணுமா, பூமி பயந்து அமர்ந்துடும். ஏன்னாக்கா அவர் வரப்போகிறவர் சாதாரணமா வரப்போறதுல மொத அவர் என்னாருனாக்கா முழு சேனையும் என்ன என்ன பண்றாராம், நடுவானத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுவாரு. அல்லேலூயா. அப்ப நடுவானத்துல அவர் முழு சேனையை கொண்டு வந்து நிப்பாட்டும் பொழுது கிறிஸ்துவுக்குள் உண்மையா கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து கிறிஸ்துவுக்காக ஜீவித்து கிறிஸ்துவுக்குள்ள நித்திர அடைஞ்சவங்க தான் முதல்ல என்ன பண்ணுவாங்கனாக்கா எழும்புவாங்க. அப்புறமா சரீரத்துல கிறிஸ்துவ மணவாளனை எதிர்பார்க்கிற மணவாட்டியத்தான் ஆண்டவர் என்ன பண்ணுவார், அடுத்தது மறுரூபமாக்கப்படுவாங்க. அதுக்கப்புறமா நியாய தீர்ப்பு வரும். அல்லேலூயா. அப்ப அந்த நியாயம் தீர்ப்பு வரும் பொழுது பூமி எப்படி இருக்குன்னாக்கா பயம் பயப்படும். ரெண்டாவது என்னதான் அமர்ந்துடும். இதுக்கப்புறம் என்ன இல்ல, ரட்சிப்பு இல்ல, இதுக்கப்புறம் ரட்சகர் இல்ல. அல்லேலூயா. இன்னைக்கு வெளியில இருக்கிறவங்க பயப்படுறாங்க. ஏன்னாக்கா எதனா ஒரு பாவத்தை பண்ணிட்டோம்னாக்கா ஐயோயோ இந்த பாவம் தான் என்ன பண்ணுது, என்னை சுத்தி வாட்டி வதைக்குது, இதுக்கு எதனா ஒரு ஒரு எதனா என்ன பண்ண, எதனா ஒரு நன்மை செஞ்சிடணும், யாருக்குன்னா ஒரு போய் தானம் தர்மம் பண்ணிடணும்னு சொல்லிட்டு வெளியேக்கிறவங்க பயப்படுறாங்க. ஆனா கிறிஸ்துவ அறிஞ்சவங்க, கிறிஸ்துவோட ரத்தத்தை கழுவப்பட்டு இன்னைக்கு அவருடைய பந்தியில வந்து நம்ம உட்கார போறோம், ராபோஜனம் எடுக்க போறோம், அவர் சரீரத்தை தொட போறோம், அவர் ரத்தத்தை குடிக்க போறோம். நம்ம மனு நம்மளுக்குள்ள எவ்வளவு காரியம் இருக்குது. அல்லேலூயா. அப்ப ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா தான் அவன் என்ன பண்றானாக்கா புது சிருஷ்டியா உருவாக்கப்படுறான். நம்ம வெறும் கிறிஸ்தவனா இருந்தா புது சிருஷ்டியா உருவாக்கப்பட மாட்டோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா பழைய காரியம்லாம் அவனை விட்டு விலகிடணும். நம்ம சிறு வயசுல இருந்து இது வரைக்கும் நம்ம செஞ்ச காரியத்தெல்லாம் நான் ஒரு கிறிஸ்துவுக்குள்ள போயிட்டேன்னா என்னை விட்டு எல்லாமே விலகிடணும். அதுதான் அறிகுறி. இன்னைக்கு நான் கிறிஸ்தவனா இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நீ எங்கனா போய் பாரு, என்னப்பா ஜாதி, நான் கிறிஸ்தவன்.
முடிஞ்சிச்சு. பேர் கிறிஸ்தவன் முடிஞ்சிச்சு. ஆனா அந்த கிறிஸ்தவன் பரலோகத்துக்கு போவானா? அல்லேலூயா. ஆனா ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தா அவன் புது சிருஷ்டியா உருவாக்கப்படுறானா. அல்லேலூயா. பாருங்க, ஒரு குயவனை ஒரு களிமண்ணை நீங்க கொடுத்து பாருங்களா குயவன்கிட்ட, உங்க உங்கள்கிட்டயும் ஒரு களிமண்ணை கொடுத்து பாருங்க, என்னட்டையும் களிமண்ணை கொடுத்து பார்த்தா நம்ம ஏதோ ஒன்று பிடிச்சி பார்ப்போம், ஏதோ ஒன்று உருவாக்கி பார்த்துட்டு கடாச்சிட்டு போயிடுவோம். ஆனா அந்த குயவன் அப்படி இல்லை. அது அவருடைய பார்வைக்கு எப்படி அந்த களிமண் இருக்குதோ அப்படி அவருடைய பார்வைக்கு அருமையா அது என்ன பண்ணுவார், வணைஞ்சிடுவார். அது உடைஞ்சு போனாலும் பரவாயில்ல, அது வீரில் விட்டாலும் பரவாயில்ல, அது எப்படி இருந்தாலும் வணையணும்னு அவர் விருப்பப்பட்டுட்டாருன்னா அது வணையறதுக்கு அவர் சித்தமா இருக்கிறாரு. அந்த அந்த களிமண்ணு தான் என்ன பண்ணா விட்டு கொடுக்கணும். என்னை எப்படி வேணாலும் வணைங்க ஆண்டவரை. அல்லேலூயா. அப்ப நம்ம எத்தனையோ இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அடித்தாங்கிற கல்லு தான் மூலஸ்தலத்துல போய் என்ன நிக்குதான், ஒரு இதுவா நிக்குது. அல்லேலூயா. அடியே தாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ரோட்ல பாருங்க சப்டிக்கெல்லாம் தான் கிடக்கும். அது யார் வேணாலும் ஏறுவாங்க, யார் வேணாலும் மிதிக்குவாங்க, யார் வேணாலும் கடாச்சிட்டு போயிடுவாங்க. அதே போல தான் கிறிஸ்துவுக்குள்ள பல பாடுகள் வரும், பல போராட்டங்கள் வரும், பல பிரச்சனைகள் வரும். அது எந்த அளவுக்கு ஒரு மனுஷன் தகிச்சு சகிச்சு தாங்கி நிற்கும் பொழுதுதான் கர்த்தர் அந்த கல்லை கொண்டு போய் உயர்ந்த ஸ்தலத்துல கொண்டு போய் உட்காருது. அல்லேலூயா. அப்ப தள்ளப்பட்ட கல்லை தலைக்கு என்ன போச்சான், மூளை கல்லாயிச்சான். அதே போலதான் ஒரு கிறிஸ்துவுக்குள் ஒரு மனுஷன் இருக்கும் பொழுது நம்ம பழைய சுபாவங்களை விடணும், பழைய எண்ணங்களை மாற்றணும், பழைய காரியங்களை விடணும், பழைய வார்த்தைகளை விடணும், பழைய சிந்தனைகளை விடணும். எல்லாத்தையும் விட்டுட்டாமல தான் அவன் என்ன பண்றான்னா புது சிருஷ்டியா உருவாக்கப்படுறான். அந்த புது சிருஷ்டி வந்து கர்த்தரோட ஆலயத்துல நிற்கும் பொழுதுதான் அது செழிப்பான அந்த ஒலிவ மரமை போல கர்த்தர் என்ன பண்ணுவாரு, நம்மளை நடத்துவாரு. நம்ம பந்தியை சுத்திலும் நம்ம பிள்ளைகளை ஒலிவ மர கன்றுகளை போல ஆண்டவர் வைப்பாரு. ஏன்னாக்கா அவன் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறபடினால தான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதம். ஆனா இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இல்லாம வெறி கிறிஸ்தவனா இருந்தோம்னாக்கா ஒரு நாள் வருவாரு, நியாயம் தீர்ப்புக்கு கொண்டு வருவார் எல்லா மனுஷனையும். அப்ப ஆண்டவரே உம்முடைய நாமத்துல நான் என்ன பண்ணேன், பிசாசுகளை துரத்தின ஆண்டவரே, உம்முடைய நாமத்துல நான் அற்புதங்களை செஞ்ச ஆண்டவரே, நான் அங்க ஒன்ன ஆண்டவரை, இங்க ஒன்ன ஆண்டவரை, ஜெபிச்ச ஆண்டவரை, எல்லாமே செஞ்சேன், நீ யாருன்னே தெரியாத நீடுவார் ஆண்டவரே. அல்லேலூயா. அப்ப ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்து அவன் புது சிருஷ்டியாக்கப்பட்டு கிறிஸ்துவோடு இணைந்து கிறிஸ்துவோடு வாழும் பொழுதுதான் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, அவர் வருகையில வரும் பொழுது மணவாளன் வரும் பொழுது மணவாட்டி எடுத்துக்கொள்ளப்படும். அல்லேலூயா. அப்ப மணவாளன் வரும் பொழுது மணவாட்டி ஆயத்தமா இல்லைனாக்கா மணவாளன் என்ன பண்ணிடுவாரு, போயிடுவாரு.
அப்ப பாருங்க, உலகத்துல ஒரு கல்யாணம் நடக்க போகுதுனாக்கா, தமிழ்நாட்டுல இருந்து மாப்பிள்ளை வராருனாக்கா இங்க எல்லாமே ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பாங்க. பொண்ணு ஆயத்தமாயிடும், எல்லாமே ஆயத்தமாயிடும். அவர் வரத்துக்கு நாலு அஞ்சு அவர் ஆகும். அதுக்கு முன்னாடி இங்க எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கும். சாதாரண அந்த உலகத்துல வாழ்ற நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் திருமணத்துக்கும், இன்னைக்கு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் கூட இல்லை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாலு நாள், ஒரு மாதம், பதினஞ்சு நாள், ஒரு நாள், இப்படி தான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது. ஆனால் அந்த திருமணத்துக்கே இவ்வளோ ஆயத்தமாடுறாங்கனாக்கா, மணவாளன் நம்மளை உண்டாக்குனவர் அவர் வரா போறாரு. அப்போ நம்ம எவ்வளோ ஆயத்தம் ஆகணும். அது எதிர்பார்க்கறது வந்து.